Hello guys, இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா the favourite Vijay Sethupathi Pannaiyar Padmini அந்த வீட்டுக்கு தான் வந்திருக்கோம்.
எஸ்,
எனக்காக பிறந்தாயே எனதழகி.
இதோ உங்களுக்காக இதுதான்.
இதோ உங்களுக்காக இதுதான் பண்ணையாரும் பத்மினியும் அந்த விஜய் சேதுபதி அந்த இருந்த அந்த வீடு. அந்த வீடு
இப்போ வந்து பண்ணையாரும் பத்மினியும் அந்த படத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த சைடு காட்டுங்க தலைவா.
இந்த
இந்த காரெல்லாம் நிப்பாட்டி இந்த மாதிரி காரை நல்லா இது பண்ணுவாங்க அந்த இடம் அது.
எவ்வளோ பெரிய இடம் பாருங்க வீட்டுக்கு பின்னாடி.
ஸோ ஆக்சுவலாக வந்து
இதுதான் அந்த கார் வெளியே போகிற அந்த சீனோட கேட்டு.
இதுதான் கேட். இதில் கார் வரும்.
ஸ்டார்ட் ஆகுதா? ஃபார்ம் வந்துருது. இப்படி இப்படி ஆன் பண்ணா ஆன் ஆகுது, ஆஃப் பண்ணா ஆஃப் ஆயிருது.
வீடு வந்து சுற்றி பார்க்குறது வந்து ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபாயா நாங்கள் கொடுத்துட்டோம்.
ஆமாம்
நாங்கள் வந்து ஷூட்டிங்காக ஒரு பத்து நிமிஷத்தை வந்து ஒப்பேத்திக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம்,
ஆனால் உண்மையிலே ஒருத்தான வீடு. இங்கே பாருங்களேன், வீட்டுக்கும் இங்கேயும் வந்து ஒரு ஒரு நூறு அடி இருக்கும் போல்,
நூறு அடியா அது இருக்கும் தலைவா அது.
அவ்வளோ தூரத்துக்கு இருக்குது வீடு. இன்னும் அந்த படத்தில் எப்படி பார்த்தோமோ உள்ள அதே மாதிரி ஃபேனு, லைட்டு, கிட்டு, அந்த சுவிட்சு எதுவுமே மாற்றலை.
ஆமாம், அதாவது எந்த ஒரு சேஞ்சும் இல்லை, ஒரு எயிட்டிஸ் வீடு.
அந்த படத்தில் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி அந்த வீடு இருந்துச்சு. இப்போ நாங்கள் உள்ளே போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம், உள்ளே போய் காட்டிடுவோமா?
உள்ளே போய் வேணா திருப்பி உங்களை உள்ளே போய் அவங்கள திருப்பி இந்த தடவை அந்த வீடை இப்போ காட்டுறோம்.
உள்ளே போயிட்டு உங்களுக்காக காட்டுறோம்.
யாரும் ஷூட்டிங்க்கெலாம் வேணும்னா அந்த ஏரியா எங்கே இருக்குன்னா அழகர் கோயிலேருந்து ரைட் சைடில் வல்லாளப்பட்டின்னு ஒரு ஏரியா. அங்கேருந்து கரெக்டாக பத்து கிலோமீட்ரு. நீங்கள் பண்ணையார் பத்மினின்னு கூகுள்லேயே போட்டீங்கனாலும் அந்த வீடு வரும்.
தலைவா, விஜய் விளாக்ஸா பாலாஜி விளாக்ஸா?
இல்லை, அது அஜய் விளாக்ஸ் தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். பாலாஜியோட ரீல்ஸ்லேயும் இதை போடுவேன்.
விஜய் சேதுபதி நடித்த பண்ணையாரும் பத்மினியும் அந்த படம் எடுத்த வீடு இதுதான். ஸோ நம்ம லொக்கேஷன் பார்க்கறதுக்காக வந்தோம். வந்த இடத்துல நம்ம மக்களுக்கு காட்டிடுவோம் அப்படின்னா வந்து இதை காட்டிடுவோம்.
ஆமாம், யாராவது ஷூட்டிங்க்கு ஃபோட்டோ ஷூட்டுக்கெலாம் தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கோங்க.
ஆமாம், யூஸ் பண்ணிக்கோங்க. தாத்தா இருக்கார் உள்ள. நீங்கள் ஸ்ட்ரைட்டாக உள்ளே வந்துட்டு பேசிக்கலாம்.
தாத்தாவை யூஸ் பண்ண முடியாது, தாத்தா வந்து
ஆ, தாத்தா டென்ஷன் ஆயிடுவார்.
நியூலி மேரிட் கப்பிள்ஸ் உனக்காக பிறந்த சாங்ல இங்க வந்து விளாக் பண்ணலாம்.
இங்கே ஒரு இருக்கு தலைவா, இங்கே ஒன்று இருக்கு தலைவா.
சொன்னாலே நண்பர்களே, இதுதான் பீரோவே.
இது லாக் பண்ணியிருக்கு, ப்ரைவேசி ப்ரைவசியான விஷயம் நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து நடுவில் வந்து வெளிச்சம், ஃபுல்லாக டார்க்கு. மழை பெஞ்சா சூப்பராக இருக்கும் அந்த மாதிரி.
ஆமாம், இங்கே பாருங்க
இது மேலே பார்த்தீங்கன்னா மேலேயுமே இடம் இருக்குது தலைவா, ரூம்லாம் இருக்குது தலைவா.
மேலே எப்படி போகிறது அந்த ஐயாட்ட தான் கேட்கணும்.
அது வேணாம், விடுங்க. அது வந்து ஷூட்டிங் அப்போ நம்ம ஷூட்டிங் லாக்னு எடுத்துக்குவோம். இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா kitchen.
The great Indian kitchen
modular kitchen தான் கிடையாது, இது இந்தியா கிச்சன். திறக்க முடியும்
பழைய இது.
பழைய கிச்சன். எல்லாரும் எக்ஸ்பெக்டேஷனை ஹையில் வச்சுக்கோங்க.
சூப்பரா இருக்குது தலைவா, எப்படி இருக்கு பாருங்க.
இங்கே பாருங்க, இதை பாருங்க, பழைய சுவிட்சு,
பழைய சுவிட்சு இந்த கையை உள்ள விட்டா கரண்ட் அடிக்கும்ல, ஆ அது இது பூஜை ரூம்னு நினைக்கிறேன்.
வடிவேல் படத்தெல்லாம் வர்றது.
பார்த்துருந்தா இது போட்டிருக்காங்க,
குட்ரா.
பட்டை போட்டிருக்காங்க பூஜை ரூமு. ஐயோ, அந்த காலத்துலேயே வந்து இப்போ கிச்சன் பக்கத்துலேயே தான் பூஜை ரூம் வச்சிருக்காங்க பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அது கிச்சன்ல
இது பூஜை ரூமு என்ன யூஸ் பண்ணிக்கலாம்.
பெயிண்டிங் கூட அடிக்க வேணாம்.
இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கு பழைய பானைகள், பழைய பானைகள்.
பழைய பானைகள்
சவுண்ட் கேட்கும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி.
இங்கிட்டு இருந்தும் பார்த்தாலும் வீடு தெரியும் போல.
ம் பழைய ஆப்பச்சட்டி தெரியாது.
எல்லாமே இருக்கு இங்கே.
அது அடுப்பு பார்த்தீங்களா? நம்ம விறகு உள்ள வச்சு மேலே எரிக்கிற மாதிரி அடுப்பு.
ம்
ஸோ எங்கேயுமே ஒரு இது இருக்கு. இப்பெல்லாம் சொல்றாங்க பார்த்தீங்களா, அந்த கோட்டியார் கோட்டியார் கோட்டியார்ன்றால அந்த காலத்து கோட்டியார் தான்.
ஓகே என்ன துளசி மரம்.
கோட்டியார்னா துளசி மரம் தான். கோட்டியார்னு புதுசாக விட்றாங்க இப்போ மாடு வர மாடு நிற்கலாம் மேலே வரைக்கும் மொட்டை மாடி வரைக்கும் விட்டுட்டு ஒரு கம்பி தான் போட்டு வெளிச்சம் உள்ள வராங்க.
அது தமிழ்ல முற்றம்னு சொல்லுவாங்களே.
அது தெரியல, கோட்டியார்னா எனக்கு தெரியும்
தங்கதுரை, ஒரு அளவுக்கு மேலே பண்ண கொன்றுவோம்.
சொல்லுவாங்க. இந்த இருக்கு வலை போட்டிருக்கேன் பாருங்க.
ம்
இதுதான் இதை தான் இப்போ வந்து மாடலர் கிட் மாடல் மாடெல்லாம் வந்து மேலே வச்சு பண்றாங்க.
அதுதான் இங்கேயே படுத்துக்கலாம் போல. தவணி போட்ட தீபாவளி அந்த மாதிரி லொக்கேஷனாக இருக்குது இது. இது என்ன தலைவா, ஏலியனா?
ஏய் இந்த இப்போ இந்த விண்டேஜ் இதுல வந்து இந்த மாதிரி ஒரு டெக்கியா ஒன்று இருக்கு.
யாரோ இருந்திருக்காங்க இந்த வீட்டில்.
ஏதோ குழந்தைங்க இருந்திருக்காங்க போல. தலைவாங்க வாங்க. ஓ, எடுத்துட்டு தான் இருக்கீங்களா?
ஆமாம்மா,
இப்போ வந்து திறக்க போகிறோம். சந்திரமுகியோட அறையை திறக்கிற மாதிரி சூப்பராக இருக்கு. என்னடா ஒண்ணுமே
என்ன கதவை திறந்தா ஒரே வெட்ட வழியா இருக்கு?
இந்த மருதமலை படத்துல.
நாங்கள் எங்கே வந்தோமோ இப்போ அங்கேயே வந்துட்டோம்.
ஆமா
உள்ளே போன பாய் இப்போ வெளியே வந்துட்டேன் அப்படின்ட்டு வாடா.
தலைவா, அந்த காலத்து இது தலைவா,
எது?
இந்த திறக்கூடாதுன்னு ஒரு ஆணிமாய் போடுவாங்க பார்த்தீங்களா?
ஆமாம்,
அந்த இது எல்லாமே இருக்கு. நீங்க வந்தீங்கன்னா
சேர், அந்த காலத்து சேர்.
ஆனா எதுவுமே நம்ம யூஸ் பண்ண போறது இல்ல. வெளியே நாலு சாப்பிட்டு எடுத்துட்டு கிளம்ப போறோம்.
இருங்க இருங்க நான் உட்காந்துட்டு இருக்கேன். ஆ, அந்த காலத்து சேர் ஆனால் உடஞ்சிருக்கு.
வேணாம் வேணாம், உட்காந்தா பார்க்க பில்லு கொடுக்கணும்.
ஆமா, இந்த இடத்த வந்து ஒரே ஒரு ஆள் தான் பார்க்குறாரு, ஒரு நம்ம தாத்தா ஒருத்தர் தான் பார்க்குறாரு.
ஆ போகலாம்.
இப்படி சந்திரமுகி விட கோவால பார்த்தாரோ அந்த மாதிரி நம்ம ஐயா ஒருத்தர் தான் இந்த ஃபுல்ல எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காரு. ஸோ அவர்கிட்ட கேட்டு தான் உள்ள வந்திருக்கோம். இப்போ வந்து வெளியே போவோம்.
ஐயா இங்கே அனுப்பிச்சிடுவோம்.
அதான் நான் கிளம்புவோமா?
ஆமாம் ஐயா, பார்த்துட்டோங்கய்யா. நன்றிங்கய்யா, நன்றிங்கய்யா, நன்றிங்கய்யா. ஸோ ஒரு தரமான எக்ஸ்பீரியன்ஸ் வீட்டுக்குள்ளே.
எஸ்,
ரொம்ப என்ன ஏதோ டே நம்மளுக்கு இங்கே வந்து இந்த வீடை பார்க்கணுன்ட்டு இருக்கு.
ஆமாம், இன்னைக்கு ஆக்சுவலாக நான் வந்து அழகர் கோயிலில் போய் அழகர் கோயில் லாக்கு தான் இருக்கான்னு பார்த்தேன்.
ஒரு மாதிரி இவர் எங்கள் கூட வ- வர பிளா பிளானே இல்லை.
ஆமாம்,
எதார்ச்சியாக நாங்கள் ரெண்டு பேர் தான் வரோம் வரலான்ட்டு இருந்தோம்.
ம்
இன்னைக்கு இவரும் ஜாயின் பண்ணி மங்களகரமாக ஒரு இடத்த பார்த்து ஊட்டி ஏதோ எங்கள் சொந்த ஊருக்கு வந்த மாதிரி இருக்கு.
மங்களகரமாக சூப்பராக இருக்கு. ஆ, எங்கள் பாட்டி வீட்டுக்கு அந்த மாதிரி ஃபீல் வருது.
ஆமாம், பாட்டி வீட்டுக்கு வந்த மாதிரி இருக்குது ஏதோ. ஏன்னா எவனும் இல்லை, இருந்தாலும் அங்கேயே தங்கிட்டு போய் சோறு இழுத்து போகலாம்.
ஆமாம், பாசிட்டிவ் பாசிட்டிவ் வைப்பாக இருக்குது உள்ளே வந்தோடனே.
ஆமாம்,
எனக்கு இதே மாதிரி ஒரு வீடு வாங்கணும் வேறு ஆசையாக இருக்குது. சூப்பராக இருக்குது.
அதே மாதிரி நிறைய பேருக்கு இந்த படத்தில் அந்த வீடு பிடிச்சிருக்கும். அப்படி யாருக்கெல்லாம் பிடிக்க பிடிச்சிருக்கோ அஜய் விளாக்ஸ் கீழே போய் கமெண்ட் பண்ணுங்க.
ம் ஆமாம், அது நாங்கள் உங்கள் லொக்கேஷன் பின் பண்ணுறோம்.
ஆமாம்,
உங்களுக்கு விஜய் சேதுபதி பிடிக்கிறா லைக் பண்ணுங்க, பண்ணையாரும் பத்மினியும் பிடிக்கும்னா கமெண்ட் பண்ணுங்க.
பாலாஜியை பிடிக்கும்னா ஷேர் பண்ணுங்க, லவ் பண்ணுங்க.
அஜயை பிடிக்கும்னா வந்து எதையாவது பண்ணுங்க.
கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் நோட் பண்ணிக்கோங்க கைஸ். இந்த நம்பருக்கு அணுகுனீங்கன்னா இந்த வீட்டுக்கு ஷூட்டிங் எடுக்கணும் வைக்கணும்னா நீங்கள் இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். அவர் பேர் திலகர்.
ஆமாம், இப்போ பண்ணையாரும் பத்மினியும் அந்த படத்தில் இருக்க வீடை பார்த்தாச்சு. இது ஒரு கோஇன்சிடென்ஸ் தான். நாங்கள் வேற எதுக்காக வந்தோம், ஆனால் வந்து நாங்களும் பார்த்தோம். நாங்கள் பார்த்ததை வந்து உங்களுக்கும் வந்து காட்டணும்னு நினச்சோம், அதையும் காட்டிட்டோம். ஸோ இத்துடன் நிறைவடைகிறது உங்கள் அஜய் விளாக்ஸ். போலாமா?
இதான் அந்த ஏரியா. ஒரு வெளியே போய் சுற்றுவார்ல இது இங்கிட்டலாம். ஆனால் இந்த வீடு மட்டும் இந்த ஏரியாவில் தனியாக தெரியுது. நீங்கள் என்னங்க பூனை மாதிரி உள்ள உள்ள வரீங்க?
இல்லை தலைவரா.